வணக்கம். நிப்டி செப்டம்பர் பியூச்சர்ஸ் வார அளவில், அதாவது செப்டம்பர் 22, 2025 முதல் செப்டம்பர் 26, 2025 வரை ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 7:40, செப்டம்பர் 22, 2025. கடந்த வாரம் க்ளோஸ் ஆனது 25,411.20. இது இப்போ கடந்த வார கேண்டில் படி பார்த்திங்கன்னா, இப்போ வீக்லி சார்ட்டில் போட்டுக்கிறேன். கடந்த வார கேண்டில் படி பார்த்திங்கன்னா, கடந்த வார க்ளோசிங் படி என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்ட் வந்து அப்பு. எப்படின்னா டார்கெட் வந்து 25,549.10, 25,583.20. அதே சமயம் இது 25,273.20 உடைக்கக்கூடாது. சரி, அது என்ன இதுன்னு இப்போ பார்த்துருவோம். இப்போ ஏன்னு கேட்டால், இப்போ ஏன் அப் ட்ரெண்டுன்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் வந்து ப்ரீவியஸ் வீக் மினி ரெசிஸ்டன்ஸ் 25,301.45 கடந்தது, 25,380.10 கடந்தது. இது இரண்டையும் கடந்து க்ளோசிங்கும் ஆனது. இதனால் இது அப் ட்ரெண்ட் என்று நான் கருதுகிறேன். அதே சமயம் இதை உடைத்தால் கதை கந்தல். 25,273.20 உடைத்தால் கதை கந்தலாகிவிடும். சரி, இப்போ கிஃப்ட் nifty என்ன நிலையில் வர்த்தகம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 25,000 லோயர் ஓப்பனிங்கில் இதாகிட்டுருக்கு. 25,327.50 வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. இப்போ அதை நம்ம மார்க் பண்ணிடுவோம். இப்போ கிஃப்ட் nifty வந்து 25,327.50 ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். இதை வந்து இதுதான் ட்ரெண்ட் டிசைடர். இப்போ இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 25,273.20. இது டிமாண்ட் ஜோன். இதை தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. அதே சமயம் இதற்கு மேலே வர்த்தகமானால் 25,327.50க்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,411.20, 25,549.10, 25,583.60. இது வந்து சப்ளை ஜோன் என்று கருதப்படுகிறது. இந்த நிலைகள் வந்து சப்ளை ஜோன் என்று கருதப்படுகிறது. இதை தொட்டால் கீழே இறங்க வாய்ப்பு. சரி, இப்போ நான் வந்து சப்ளை ஜோனே சொல்லிட்டேன், 25,583.60. டிமாண்ட் ஜோனு 25,273.20 சொல்லிட்டேன். இப்போ டிமாண்ட் ஜோனை உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆயிரும். கீழே 25,238 தொடும். அதையும் உடைத்தால் 25,033.10 என்ற நிலைக்கு சரிந்து, அதற்கும் கீழே சரிந்தால் 24,656 என்ற நிலைக்கு சரிந்துவிடும். சரி, இப்போ வந்து சப்ளை ஜோனை கடந்து ஹோல்டு செய்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 25,583.60 கடந்து ஹோல்டு செய்தால் இது வந்து ரேலி வந்து 25,788.75 வரை சென்று அதற்கு பிறகு 26,167 என்ற நிலையை தொடும். இதுதான் இதற்கு தகுந்தாற்போல் ட்ரெண்டையும் சொல்லிவிட்டேன், நிலைகளையும் சொல்லிவிட்டேன். அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.